மதுரை alagar கதை. Kallazhagar. தமிழ்நாட்டின் ஆன்மீக வரலாற்றில் தனித்துவமான இடம் பெற்றவர் மதுரை alagar. விஷ்ணுவின் அவதாரமான இவர் Kallazhagar என்றும் சுந்தரராஜ பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். மதுரையிலிருந்து சுமார் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள alagar கோவில் இவரின் திருத்தலம். ஆனால் இந்த alagar மதுரைக்கு வருவதற்கான காரணமும் வராததற்கான கதையும்தான் உலக புகழ் பெற்றது. சகோதர பாசத்தின் தொடக்கம். மதுரை meenatchi அம்மனுக்கும் alagar பெருமாளுக்கும் சகோதர சகோதரி உறவு உண்டு. meenatchi அம்மன் மதுரையின் அரசியாகவும் சக்தியின் அவதாரமாகவும் இருந்தார். alagar தன் சகோதரியின் திருமணத்திற்கு அவசியம் வரவேண்டும் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். meenakshi suntharesvarar திருமணம் உலகத்தையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் ஒரு மாபெரும் விழாவாக ஏற்பாடு செய்யப்பட்டது. மதுரை நகரமே திருவிழா கோலமாக மாறியது. தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் அனைவரும் மதுரைக்கு வந்தனர். alagar வருவார் என்ற எதிர்பார்ப்பில் மதுரை மக்கள் காத்திருந்தனர். அழகரின் பயணம். alagar திருமணத்திற்கு வருவதற்காக alagar கோவிலில் இருந்து மதுரையை நோக்கி பயணம் தொடங்கினார். அவர் சாதாரண அரசர் போல அல்ல, ஏழை விவசாயி போல கள்ளர் வேடத்தில் பயணம் செய்தார். இதனால்தான் அவருக்கு Kallazhagar என்ற பெயர் வந்தது. alagar செல்லும் வழி எங்கும் மக்கள் அவரை வரவேற்றனர். அவர் செல்லும் இடமெல்லாம் வளம் பெருகியது, பஞ்சம் தீர்ந்தது, நோய்கள் குணமானது. alagar பாதம் பட்ட இடமெல்லாம் புனிதமாக மாறியது. வைகை ஆற்றின் அருகில். alagar மதுரைக்கு அருகிலுள்ள வைகை ஆற்றின் கரையை அடைந்தபோது ஒரு செய்தி அவருக்கு கிடைத்தது. meenatchi திருமணம் ஏற்கனவே முடிந்துவிட்டது. இந்த செய்தி கேட்டதும் alagar மிகவும் வருந்தினார். என் சகோதரியின் திருமணத்திற்கு நான் செல்லாமல் தாமதித்து விட்டேனா என்று அவரது மனம் வேதனையடைந்தது. அவர் நினைத்தார், நான் செல்ல வேண்டிய நேரத்தில் செல்லவில்லை, விதி இப்படி அமைந்துவிட்டது. அழகரின் கோபமும் கருணையும். திருமணம் முடிந்த செய்தி கேட்டதும் alagar மதுரைக்குள் செல்லவில்லை. வைகை ஆற்றில் இறங்கி தன் கோபத்தை தணித்தார். ஆனால் அந்த கோபம் அழிவுக்கான கோபமல்ல, அது நியாயத்தின் கோபம். அதே நேரத்தில் மதுரை மக்கள் alagar வராததை அறிந்து கவலையடைந்தனர். alagar வரவில்லை என்றால் இந்த திருமணம் முழுமையா என்று மக்கள் மனம் உருகியது. meenatchi அம்மனும் தன் அண்ணனை நினைத்து உருகினார். என் அண்ணன் இல்லாமல் என் திருமணம் முழுமை பெறாது என்று அவர் மனம் கலங்கியது.
பக்தர்களின் நம்பிக்கை. alagar வைகையில் இறங்கிய அந்த தருணம் பக்தர்களுக்கு பேரருள் கிடைத்த தருணமாக மாறியது. alagar வைகையில் இறங்கும் நாளில் பாவங்கள் கழியும் என்ற நம்பிக்கை உருவானது. alagar ஆற்றில் இறங்கியதும் அவர் மீண்டும் alagar கோவிலுக்கு திரும்பினார். ஆனால் அவர் திரும்பியதற்கு காரணம் கோபமல்ல, அது தர்மத்தின் வழி. அவர் காட்டினார், நேரம் முக்கியம், தர்மம் முக்கியம், ஆனால் பக்தியின் மதிப்பு அதைவிட முக்கியம். chithirai thiruvila. இந்த கதையை நினைவு கூர்ந்துதான் இன்று வரை மதுரை chithirai thiruvila நடைபெறுகிறது. லட்சக்கணக்கான மக்கள் வைகை கரையில் கூடுகின்றனர். alagar கள்ளர் வேடத்தில் குதிரை வாகனத்தில் வந்து வைகையில் இறங்கும் காட்சி அனைவரையும் பக்தியில் ஆழ்த்துகிறது. அன்று alagar பச்சைப்பட்டு, தங்க ஆபரணங்கள், கையில் வாள், முகத்தில் புன்னகை, ஒரு தெய்வீக அரசர் போல காட்சியளிக்கிறார். மதுரை மக்கள் அன்று சொல்லும் ஒரே வார்த்தை, alagar வந்தாச்சு. Kallazhagar காட்டிய பாடம். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம் மிகப் பெரியது. தெய்வம் கோவிலில் மட்டுமல்ல, மனிதர்களின் நம்பிக்கையிலும் இருக்கிறது. கோபத்திலும் கருணை இருக்க முடியும். சகோதர பாசம் தெய்வங்களிடமும் உண்டு. காலம் தவறினால் தெய்வமும் ஒரு எல்லையை காப்பாற்றும். alagar மதுரைக்குள் செல்லவில்லை, ஆனால் மதுரை மக்களின் மனத்துக்குள் நிரந்தரமாக நுழைந்தார். மதுரை alagar வெறும் ஒரு தெய்வமல்ல, அவர் பாசத்தின் உருவம், நியாயத்தின் குரல், பக்தியின் பதில். இன்றும் வைகை கரையில் நிற்கும் ஒவ்வொரு பக்தரும் alagar என் வீட்டுக்கும் வரணும் என்று மனமாற வேண்டுகிறார்கள். alagar வந்தால் வாழ்க்கையில் துன்பம் விலகும், நம்பிக்கை பிறக்கும். alagar திருவடிகள் போற்றி.